பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவம் வரை பெரும்பாலான நாட்கள் நீங்கள் ஆசிரியருடைய பராமரிப்பில் தான் வளர்கிறீர்கள், பெற்றோர் பராமரிப்பை விட. ஆசிரியர் பணி என்பது உங்களை ஒரு சிற்பி செதுப்பது போல், ஒரு கல்லை எடுத்து சிற்பி செதுக்கிய பின் அது இறைவனுடைய சிலையாக மாறுகிறது. அந்த சிலையை நாம் வணங்குகிறோம். அதுபோல ஒரு கல்லாக இருக்கிற, ஒன்றும் தெரியாமல் இருக்கிற உங்களை எடுத்து ஆசிரியர் பெருமக்கள் என்கிற சிற்பி உங்களுக்கு அறிவு செல்வத்தை புகட்டி உங்களை செதுக்கி உங்களை வெளியே அனுப்பும் பொழுது இந்த சமூகம் உங்களை வணங்குகிறது, இந்த சமூகம் உங்களை ஏற்றுக்கொள்கிறது. இதெல்லாம் நமக்கு அறிவின் மூலமாக கிடைக்கிறது. நாம் புவியியல் படிக்கிறோம், வரலாறு படிக்கிறோம், கணிதம் படிக்கிறோம், இயற்பியல் படிக்கிறோம், ஆங்கிலம் படிக்கிறோம், பிற மொழிகளை படிக்கிறோம். இவைகளெல்லாம் பொருள் ஈட்டுவது, ஈட்டிய பொருளை செலவழிப்பது. இந்த ஈட்டிய பொருளை செலவழிப்பதன் மூலமாக நமக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் கிடைக்கிறது. மகிழுந்து கிடைக்கிறது, பேருந்து கிடைக்கிறது, விமானம் கிடைக்கிறது, புகைவண்டி கிடைக்கிறது, மெட்ரோ ரயில் கிடைக்கிறது, பெரிய பெரிய சாலைகள் கிடைக்கிறது, எல்லாம் கிடைக்கிறது. அறிவியலில் இரண்டு பக்கம் உண்டு. ஒரு பக்கம் மனிதனுக்கு தேவையான வசதிகளை பெருக்கிக் கொண்டே கொடுப்பது, இன்னொரு பக்கம் அந்த வசதியினால் ஏற்படக்கூடிய தீங்கு. இரண்டு பக்கமும் இருக்கிறது. மாட்டு வண்டியில் போய் கொண்டிருந்தோம், சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருந்தது. சைக்கிளில் போனோம், கார் என்ற மகிழுந்து வந்தது, பெட்ரோல் ஊட்டினோம், புகை கக்கியது, டீசலை ஊட்டினோம், புகை கக்கியது, வளிமண்டலத்தை அது பாழ்படுத்தியது. ஒவ்வொன்றாக நாம் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க பூதம் கிளம்பியது போல் எதெல்லாம் நாம் கண்டுபிடிக்கிறோமோ, எதெல்லாம் மனித குலத்துக்கு நல்லது என்று நாம் நினைக்கிறோமோ, அவையே மனித குலத்துக்கு தீங்காக வந்து விடுகிறது.
அணுவை கண்டுபிடிக்கும் பொழுது அந்த ஆராய்ச்சியாளர் இது மனிதனை கொல்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்பு என்று நினைக்கவில்லை. மின்சாரத்தை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்பு. ஆனால் அதையே வெடிகுண்டுகளாக மாற்றி அது ஒரு நாட்டின் மீது போட்டு பலாயிரக்கணக்கான மக்களை கொல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்ட பிறகுதான் நன்மைக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம் தீமைக்காக போய்விடுகிறது. அப்படித்தான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணையும் நம்முடைய நன்மைக்காக. நாம் சிங்கத்திற்கும் புலிக்கும் யானைக்கும் எந்த கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த கண்டுபிடிப்பெல்லாம் சுயநலத்திற்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, நமக்காக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம். கடைசியில் நம்மை தாண்டி பல லட்சக்கணக்கான ஜீவராசிகளும் உயிரினங்களும் இதனால் பாதிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் என்று எடுத்துக்கொண்டால் பேரே சுற்றுச்சூழல், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல், நம்மை மட்டும் தனிப்பட்ட முறையில் அது குறிப்பதல்ல, சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை குறிக்கிறது. இந்த சமூகம் என்பது மனித சமூகம் மட்டுமல்ல, இதில் பறவைகளும் இருக்கிறது, விலங்குகளும் இருக்கிறது, பாகங்களும் இருக்கிறது, பல்லிகளும் இருக்கிறது, எறும்புகளும் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் உயிர் இருக்கிறது. எல்லாம் சரியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உயிர் சங்கிலி சரியாக இயங்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வளிமண்டலம் சரியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சில பொருளாதாரத்தில் வல்லமை பெற்ற நாடுகள் அவருடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அவர்கள் வளமாக இருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்படுவது ஏழை நாடுகள். ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு கட்டுரை படித்தேன். இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பினால் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு கண்டம் இருக்கிறது என்று சொன்னால் ஆப்பிரிக்க கண்டம். இன்னும் 20 ஆண்டுகளில் மனித இனத்திற்கு தேவையான உணவு, அங்கே இருக்கக்கூடிய மனித இனத்திற்கு தேவையான உணவு கிடைக்காது. அவருடைய பிரதான உணவான சோள உற்பத்தி ஏறக்குறைய 70% குறைந்து போய்விடும். ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக இருக்கும், ஒரு பக்கத்தில் மழை குறைவாக இருக்கும் என்கின்ற நிலையை ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆராய்ச்சியாளர்கள் இரண்டு வகையான ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள்.
ஒரு ஆராய்ச்சியாளர்கள் பணம் குவிப்பதிலேயே தெளிவாக இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், இன்னொரு ஆராய்ச்சியாளர்கள் ஆசிரியர்கள் போல மாணவர்களை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவ்வளவுதான் அவர்களுக்கு தெரியும். மாணவர்கள் படித்து அவர்களுக்கே அதிகாரியாக வரக்கூடிய சூழல் கூட இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர்கள் எந்த விதமான எண்ணமும் கொள்ளாமல் அந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சியாளர்கள் தான் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சியாளர்கள். தீமை நடக்கப் போகிறது என்று எச்சரிக்கிறார்கள். அது நடந்தே தீரும். அவர்கள் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களிடத்திலே உதவிகளை பெற்று உயிரையும் துச்சமாக வைத்து கடல்களையும் மலைகளையும் ஆறுகளையும் வளிமண்டலத்தையும் ஆராய்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஏன் 3 மாதத்துக்கு ஒரு முறை சுற்றுச்சூழல் அறிக்கையை ஐநா மன்றத்திலே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வெளியிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்னவென்று பார்த்தால், 2075 நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சென்னை மாநகரம் சைதாப்பேட்டை வரைக்கும் கடல் கொண்டு விடும் என்று சொல்கிறார். 2075ஆம் ஆண்டு சென்னை கடற்கரையுடைய அந்த கடல் மட்டம் அரை அங்குலம், ஒரு அங்குலம் அல்ல, அரை அங்குலம் உயர்ந்தால் சைதாப்பேட்டை வரைக்கும் கடலில் மூழ்கிவிடும். இது ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பு. இது நடக்குமா நடக்காதா என்று சொன்னால் நிச்சயமாக நடக்கும். பூம்புகாரை கடல் கொண்டது என்று வரலாறு படித்திருக்கிறோம். காவிரி பூம்பட்டினம் இருக்கிறதே, அது ஒரு கடல் கொண்ட நகரம். கொற்கை நகரத்தை பாஞ்சாலங்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொற்கை துறைமுகம், கொற்கை துறைமுகம் என்று இருந்தது. வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். அங்கேதான் பாண்டியர்களுடைய தலைநகரம் இருந்தது. கடல் கொண்டதால், கடலில் மூழ்கி போனதால் பாண்டியர்கள் தங்களுடைய தலைநகரத்தை மதுரைக்கு மாற்றினார்கள். கடல் இந்த ஒரு நகரத்தை மூழ்கடிக்க முடியுமா முடியாதா என்று சொன்னால் மூழ்கடிக்க முடியும் என்பது வரலாற்று உண்மைகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? மரம் வளர்த்தால் மழை பெய்யும். அது ஓரளவுக்கு உண்மை, முழு உண்மை அல்ல. மழை பெய்வதற்கு மரங்கள் ஒரு காரணம், அதுவே முழு காரணம் அல்ல. கடல் அதனுடைய உப்புத்தன்மையை சரியான நிலையில் வைத்திருந்து அதனுடைய வெப்பத்தன்மையை சரியான நிலையில் வைத்திருந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய மழையில் 75% கடல் தான் தருகிறது.
75% மழை வந்து கடல் நன்றாக இருந்தால்தான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எல்லோருமே படித்தவர்கள். எங்களை விட நாங்கள் படிக்கும் போது இருந்த காலகட்டத்தை விட உங்களுக்கு விரல் நுனியில் எல்லாம் வந்துவிட்டது. நாங்கள் எல்லாம் நூலகத்திற்கு போய் படிக்க வேண்டும். நூலகத்தில் எல்லா நூல்களும் கிடைக்காது. இப்பொழுது கணினி வந்துவிட்டது. இந்த நொடியில் என்ன செய்தி நடக்கிறது உலகத்தில் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அந்த அளவிற்கு செய்திகளின் தாக்கம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கடல் இந்த உலகம் முழுக்க இருக்கிறது. ஆனால் எல்லா இடங்களிலும் மழையே பெய்யவில்லை. கடல் தானே மழையை கொடுக்கிறது என்று சொன்னீர்கள் ஐயா. ஆனால் இன்றைக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் மிடில் ஈஸ்ட் என்று சொல்வார்களே, துபாய், ஐக்கிய அரபு அமீரகம், மஸ்கட், பஹ்ரைன், இந்த நாடுகள் எல்லாம் மழை பெய்யவில்லையே. அங்கே கடலுடைய உப்புத்தன்மை அதிகம். கடலுடைய உப்புத்தன்மை அதிகம். தமிழ்நாட்டில் கூட கடல் இருக்கிறது, குஜராத்தில் கடல் இருக்கிறது, ஒரிசாவில் கடல் இருக்கிறது, ஆந்திர பிரதேசத்தில் கடல் இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, கேரளாவில் இருக்கிறது. ஆனால் எல்லா கடல்களிலும் கடற்கரை ஓரங்களிலும் உப்பெடுக்க முடிகிறதா என்று சொன்னால் இல்லை. கடல் இருக்கிறதே மத்திய கிழக்கு நாடுகளில், அங்கே உப்பெடுக்க முடிகிறதா? ரஷ்யாவில் உள்ள கடல்களில் உப்பெடுக்க முடிகிறதா என்று சொன்னால் இல்லை. தமிழ்நாட்டில் கூட கடற்கரை 1100 கிலோமீட்டர் இருக்கிறது. எல்லா கடற்கரை ஓரங்களிலும் உப்பெடுக்க முடியுமா என்றால் இல்லை. சென்னையை தாண்டி மரக்காணத்தில் உப்பெடுக்கலாம், அதை தாண்டி பேரளத்தில் உப்பெடுக்கலாம், அதை தாண்டி வேதாரண்யத்தில் உப்பெடுக்கலாம், தொண்டியில் உப்பெடுக்கலாம், அதை தாண்டி போனால் அப்படியே தூத்துக்குடியில் உப்பெடுக்கலாம். குஜராத்துக்கு பிறகு இரண்டாவது உப்பு உற்பத்தி செய்யும் மாநிலம் ஒரு மாநிலம். இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கெல்லாம் கடல் சராசரி உப்பின் அளவை கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். உப்பு தன்மை எங்கெல்லாம் கடலில் அதிகமாக இருக்கிறதோ அங்கே மழைப்பொழிவு இருக்கவே இருக்காது. இந்த உண்மையை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். மெத்த படித்தவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆற்று நீர் கடலில் வீணாக போய் கிடக்கிறதே, அதை தடுத்து அணை கட்டலாமே, அந்த தண்ணீரை சேமிக்கலாமே, இன்றைக்கு பல குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா ஆறுகளும் கடலை நோக்கித்தான் போகிறது, வேற எங்கும் போய் கலக்கவில்லை. கிளை ஆறுகளாக இருந்தாலும் சரி, அது பெரிய ஆறுகளாக இருந்தாலும் சரி, அது ஒன்றாக சேர்ந்து கடலில் தான் போய் கலக்கிறது. கடலில் நன்னீர் கலக்கவில்லை என்று சொன்னால் கடல் நீர் அதிக உப்பாகிவிடும், மழை கிடைக்காது. இன்றைக்கு ஐரோப்பாவில் ஏறக்குறைய 5000 அணைகளை உடைத்திருக்கிறார்கள். ஆற்றின் நடுவே கட்டப்பட்ட அணைகளை எல்லாம் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினமுறை செய்தி படித்து அமெரிக்காவில் பெரிய ஒரு அணையை அந்த மாநிலத்தில் உடைத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த ஒரு மீனினம், சால்மீன் என்ற ஒரு மீனம் இருக்கிறது. அந்த மீனினம் அழிந்து போய்விட்டது. அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த அணை அதை அழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மீன் இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த அணை உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி திரும்பவும் கட்டியதையெல்லாம் உடைத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம், நாம் அழிந்து போய் விடுவோம் என்கின்ற பயம் வந்துவிட்டது. மனிதன் அழிந்து போய் விடுவான் என்கின்ற பயம் வந்துவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் பொது போக்குவரத்தை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். வளிமண்டலத்தில் மாசு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாகனங்கள் பயன்படுத்துவதை கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி குறைத்துக் கொண்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால் உடல் நலம் பேணப்படும். நாம் ஒரு சிறிய தூரம் போக வேண்டும் என்றால் கூட வாகனத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். நடைபயிற்சி இல்லாமல் போய்விட்டது, நடக்காமல் போய்விட்டது, நோய்வாய்ப்படுவோம். நோய்வாய்ப்படுவதன் மூலமாக உடல் பாதிக்கப்படுகிறது, உடல் பாதிக்கப்படுவதன் மூலமாக உள்ளம் பாதிக்கப்படுகிறது, உள்ளம் பாதிக்கப்படுவதன் மூலமாக அந்த குடும்பமே பாதிக்கப்படுகிறது. ஒவ்வொன்றாக ஒரு சங்கிலியாக மாறுகிறது. அப்போ வளிமண்டலத்தில் இந்த நச்சு புகைகள் கலக்காமல் இருக்க வேண்டும், அதை குறைக்க வேண்டும் என்பதுதான் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு முன்னோர்கள் சுற்றுச்சூழலில் எவ்வளவு ஆர்வமுடையவர்களாக இருந்தார்கள், மரம் வளர்ப்பதில் எவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள், எந்தெந்த மரங்கள் எல்லாம், அதிலும் குறிப்பாக 24 மணி நேரமும் உயிர் மூச்சு காற்றை தரக்கூடிய மரம் எது என்று பார்த்து ஒவ்வொரு ஊரிலும் அந்த மரங்களை நட்டு வைத்தார்கள். அரச மரம் 24 மணி நேரமும் ஆக்சிஜன் தரக்கூடிய, 24 மணி நேரம்.
காற்றடித்தால் மரங்கள் அசையும். எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எல்லா மரங்களும் காற்றடித்தால் அசையும். ஆனால் அரச மரம் மட்டும்தான் காற்றடித்தால் அசையும் போது சத்தம் வரும், சலசல என்று சத்தம் வரும். அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும் என்று பழமொழி உண்டு. அரச மரத்தை ஏன் பெண்களை சுற்றி வந்து சொன்னால் அறிவியல் பார்வையாக நாம் பார்க்க வேண்டும். அறிவியல் பார்வையாக பார்த்தால் சித்த மருத்துவத்தில் அந்த துறை இருப்பதால் சொல்கிறேன். சித்த மருத்துவத்தில் அரச இலை கொழுந்துகளை எடுத்து அதை உள்ளுக்கு சாப்பிட்டால் கர்ப்பப்பையில் உள்ள கிருமிகள் இறந்து போகும் என்கின்ற அறிவியல் உண்மை. அது மட்டுமல்ல, நல்ல காற்று கிடைக்கும், நல்ல தூய்மையான நீர் மூச்சு காற்று கிடைக்கும். இந்த அரச மரத்தடியில் தான் பஞ்சாயத்து வைப்பார்கள். ஏன் அங்கே பஞ்சாயத்து வைக்க வேண்டும்? வேறு மரம் கிடைக்கவில்லையா? பஞ்சாயத்து சொல்லும் போதாவது அவனுக்கு நல்ல மூச்சு காற்று கிடைக்க வேண்டும். ஆக்சிஜன் நல்லா போச்சுன்னு வச்சுங்களேன், உடம்பு கொஞ்சம் தெம்பா இருக்கும், மூளை கொஞ்சம் நல்லா வேலை செய்யும், மூளை வரைக்கும் நம்ம போய் சேரும். அரச மரம் பேரே வந்து அரச மரம். அரசன் தவறு இழைக்க மாட்டான், அரசன் தவறு இழைக்க மாட்டான். அப்படி தவறு இழைத்தான் என்று அவனுக்கு தெரிந்துவிட்டால் தானே மாண்டு போய்விடுவான் என்பது பாண்டியன் வரலாறு. அதனால் அரச மரத்தை ஒவ்வொரு ஊரிலும் வைத்தார்கள். எல்லா இடங்களிலும் நாம் மருத்துவ குணம் உள்ள மரங்களை வளர்க்க வேண்டும். அது மிக முக்கியம். வேப்ப மரம், இலுப்பை மரம், புங்கை மரம், குமிழ் மரம், வில்லுமெல்லாம் இப்ப அழிந்துவிட்டது. அசோக மரம்லாம் இல்லவே இல்லை. மருந்துக்கு கூட எங்களுக்கு பட்டை கிடைக்கவில்லை. அசோக மரம்லாம் மருத்துவ தன்மை உள்ள. அதே போல மருத மரம், மருத மரத்தினுடைய பட்டையெல்லாம் இன்றைக்கு மருத்துவத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. இருதய கோளாறுகளுக்காக இங்கே நாம் மற்றவர்களை என்று சொன்னாலும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் மருத மர பட்டையை டன் கணக்கில் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீரை சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த மருத மரத்துக்கு உண்டு. இப்படி மரங்களை வளர்ப்பதன் மூலமாக அந்த மரங்கள் நமக்கு நிறைய நன்மைகள் தருகிறது. நம்மை விட மரங்கள் தான். நாம் நின்றால், நம் பக்கத்தில் ஒருவர் நின்றால் கூட நம் நிழல் அவர்களுக்கு பாதுகாப்பு தராது. ஆனால் ஒரு மரத்துடைய நிழல் பல பேருக்கு இளைப்பாற இடம் தரும், மழை தருவதற்கான வாய்ப்பு தரும்.
பல நிழற்குடைகளை தரக்கூடிய வாய்ப்பை அது நமக்கு தரும். அதனுடைய இலை, கனி, காய், பட்டை, வேர், ஏன் அது விழுந்து விட்டால் கூட கரியாக பயன்படுகிறது. அத்துணைக்கும் இந்த மண்ணிலிருந்து விளையக்கூடிய மரம் நமக்கு நல்ல பயனை தருகிறது. ஒரு மரத்தை வெட்டினால் 270 உயிர்களை நாம் கொல்லுகிறோம் என்று அர்த்தம். ஒரு 10 ஆண்டுகள் வளர்ந்த ஒரு மரம் 272 பேருக்கு தேவையான உயிர் மூச்சு காற்றை தருகிறது, ஆக்சிஜனை தருகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இனி எங்கு பார்த்தாலும் மரத்தை வளர்ப்போம், மரத்தை வணங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.